அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இந்த வீடியோ பதிவில் ரோஸ் பிளான்ட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சம்மர் ஆஃபருக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி கண்டிப்பாக நாங்களும் ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்கணுமே அப்படின்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ரோஸ் பிளான்ட்ஸ் எடுத்தாலும் உங்களுக்கு ஜஸ்ட்டு செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் S T courier, professional courier, M S S பார்சலில் plan send பண்ணுவோம். உங்களுக்கு என்ன பிளான்ஸ் வேணும் அப்படின்றது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப் ஷேர் பண்ணுங்கள். அந்த பிளான்ட் கண்டிப்பாக இருந்ததுன்னா அதுக்கான அமௌண்ட் வாங்கிட்டு உங்களுக்கு ஷிப்மெண்ட் பண்ணுவோம். முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுக்கு என்ன பிளான்ட் வேணும், அப்புறம் என்ன கொரியரில் வேணும் அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களால் உங்களுக்கு உங்களுடைய டெலிவரியை ஃபாஸ்ட்டாக அனுப்ப முடியும். எங்ககிட்ட மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த நர்சரியில் நீங்கள் ஆர்டர் பண்ணாலுமே கண்டிப்பாக வந்து ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. அது பார்த்தீங்கன்னா என்ன பிளான்ட் வேணும், ரெண்டாவது என்ன கொரியரில் வாங்க போகிறோம் அப்படின்றது பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா எஸ்டி ப்ரொஃபஷ்னலாக வாங்குறதா இருந்ததுன்னா நீங்கள் அட்ரஸ் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அட்ரஸ்க்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேமு, உங்களுடைய ஸ்ட்ரீட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா district, taluka, pincode, mobile number, இது இது எல்லாமே கம்பல்சரி வேணுங்க. நீங்கள் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நீங்கள் கரெக்டான அட்ரஸ் கொடுத்து தான் கரெக்டாக உங்களுக்கு டெலிவரி ஆகும். பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் சிட்டி சிட்டிக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு டோர் ஸ்டெப் டெலிவரி ஆக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அவுட்டரில் ஒரு பத்து கிலோமீட்டர் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கொரியர் சர்வீஸ்காரங்க தூக்கிட்டு வந்து தரமாட்டாங்க, நம்ம தான் போய் வாங்குற மாதிரி கூட இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்சல் சர்வீஸில் வாங்குறீங்க அப்படின்னா எம்எஸ்எஸ்ஸில் நம்ம தாங்க போய் வாங்க வாங்குற மாதிரி இருக்கும். அவங்க கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. அவங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கான ஒரு சார்ஜஸ் கேட்பாங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு வாங்குற மாதிரி இருக்கும். எஸ்டி ப்ரொஃபஷனலில் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பேக்கிங்காக சென்ட் பண்ணும்போது உங்களுக்கு டெலிவரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எம்எஸ்எஸ்ஸில் நீங்கள் லைவ் பிளான்ட்டை வாங்கிக்கலாம். அந்த க்ரோ பேக்கு வித் பிளான்ட் அப்படியே நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் அப்படியே பார்ட் பண்ணி ஈஸியாக க்ரோ பண்ணிக்க முடியும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு தேவையான பிளான்ஸை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ஸோ இதுதான் ஆர்டரிங் மெத்தட். ஸோ இப்போ பார்த்துட்டு இருந்த பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெச்சூர்டான பிளான்ட்ஸாக இருக்கும். நம்ம கொடுக்குற ஒவ்வொரு பிளான்ட்டுமே நல்லா தரமான செடியாக தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நம்ம இது வரைக்கும் நம்ம பிளான்ட்ஸ் வாங்கியிருக்கிறவங்களுக்குமே எப்படி பிளான்ட்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்றது, நிறைய பேருக்கு எப்படி தரமான பொருள் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சிருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு தேவையான செடிகளை நீங்கள் வாங்கி பயன்பெறலாங்க. சம்மரில் வாங்கி வைக்கிறோமே அப்படின்ட்டு நீங்கள் வரி பண்ணிக்க வேண்டாங்க. சம்மர்லேயும் நம்மளால் ஈஸியாக க்ரோ பண்ண முடியும். முக்கியமாக நமக்கு வாட்டருன்ட்டு சரியான முறையில் அந்த செடியை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணால் போதுமானதுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு அப்படி பெருசாக ஒரு பாதிப்பும் கிடையாதுங்க. எதுக்காக அப்படி சொல்ல வரேன் அப்படின்னா இன்டர்மீடியட்டில் மழை பெஞ்சுது, வெயில் அடிச்சுது, மழை பெஞ்சுது, வெயில் அடிச்சுது. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட நம்ம ஒரு பாதி நாட்களே கடந்த மாதிரி தான் ஆச்சு மே மாதம் பொறுத்த வரைக்கும். அதனால் பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை, ஈஸியாக க்ரோ பண்ணிக்க முடியும். உங்கள் மேலே நம்பிக்கை இருந்தது அப்படின்னா, உங்களுக்கான நம்பிக்கை அதிகமாக இருக்குது, என்னால் வாங்கி க்ரோ பண்ணிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வாங்கி பாட் பண்ணி க்ரோ பண்ணிக்கலாம். மாடி தோட்டமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ரெண்டு டைம் வாட்டர் கொடுங்க. எதுக்காக அப்படி சொல்ல வரேன்னா, காலை மாலை என்றைக்குமே வாட்டர் கொடுக்கும்போது எப்போ கொடுக்கணும் அப்படின்னா, சூரியன் உதயமானது பின்னாடியும் மறைவதற்கு முன்னாடியும் நீங்கள் கொடுக்கறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் உங்கள் செடியில் இருக்க அப்போ தான் அந்த செடியில் மண்ணில் இருக்கக்கூடிய தண்ணியானது எவாப்ரேட் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படியே இருந்ததுன்னா உங்களுடைய செடி வந்து அழுகி போகவோ இல்லை வேறு அழுகலை வாரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்து நம்மளுடைய சேனலை நம்ம டிப்ஸு ப்ரொவைட் பண்ணுவோம், நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ரோசஸுக்கு தேவையான மருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஸோ நம்மளுடைய நர்சரியில் எல்லா விதமான பொருட்களுமே, மாடித்தோட்டத்துக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்ல தரமான பொருட்களாக கிடைக்குங்க. ஸோ நல்ல குவாலிட்டியான பொருட்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம நர்சரி நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க பிளான்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் நம்ம வச்சுருக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான வெரைட்டிஸ் வேணும் அப்படின்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரியான ஹெல்ப்ஃபுல்லான பதிவு வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் நீங்கள் மெசேஜ் போடுங்க. ஸோ இது பயனுள்ளதாக இருந்ததா இல்லையா அப்படின்ட்டு நான் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணுறேங்க. நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பயனுள்ள தகவல் வேணும் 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 அப்படின்னா நம்மளுடைய சேனல் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நம்ம.